வணக்கம், big topic with Karthick MaayaKumar. உலக வெப்பமயமாதல் இதோட தீவிர தன்மை இருக்குல்ல, இது சார்ந்த nasa ஒரு பெரிய குண்டை போட்டிருக்காங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். மனுஷ பயப்புள்ளிங்க நான் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து பார்த்த வேலை தான். உலக வெப்பமயமாதல் இருக்குல்ல, உச்சத்தை தொட்டுக்கிட்டே இருக்குது. இதில் nasa எப்பயாச்சும் தான் ஒரு ரிப்போர்ட்டை விடுவாங்க. ஆனால் அந்த ரிப்போர்ட் உலகத்துக்கே பெரிய அலாமாக வந்து முடியும். அப்பேற்பட்ட ஒரு ரிப்போர்ட்டை nasa இப்போ வெளியிட்டிருக்காங்க. நாசாவோட GISSன்னு சொல்லுவாங்க, அதாவது Goddard Institute for Space Studies. இவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த குளோபல் டெம்பரேச்சரை பற்றி நாங்கள் ஃபுல்லாக ஆய்வை மேற்கொண்டோம், இதில் எங்களுக்கு மிகப்பெரிய உண்மை ஒன்று தெரிய வந்திருக்குன்னு சொல்லிட்டு அந்த அதிர்ச்சி ரிப்போர்ட்டை இப்போ அன்வீல் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 140 வருஷங்கள்ல இல்லாத அளவுக்கு வெப்பம் கடந்த ஜூலை மாதம் பதிவாகி இருக்கிறதா இவங்க சொல்றாங்க. 140 ஆண்டுகள்ல இல்லாத வெப்பம் ஒரே ஒரு மாதம் ஜூலை மாசத்துல மட்டுமே பதிவாகி இருக்கு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இது அவங்களே வெளியிட்டிருக்க வரைபடம் தான். இதில் பாருங்க, இந்த ப்ளூ கலர் இருக்குல்ல, இது வெப்பம் இல்லாத தன்மையை குறிக்கிறது. It means இந்த அளவு டார்க்காக டென்ஸாக இருக்கிற ப்ளூ. இதுக்கப்புறம் ப்ளூயிஷ் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகுதுல, அங்கே வெப்பம் லைட்டாக உள்ளுக்குள்ளே சேருதுன்னு அர்த்தம். இதுக்கு பிற்பாடு நிறம் அப்படியே மாறுது பாருங்க, இந்த எரியிற ஆரஞ்சு நிறத்துக்கு இங்கெல்லாம் உச்சகட்ட வெப்பம்னு அர்த்தம். நம்ம பூமியோட ஆரம்ப கட்ட காலம், it means வாகனங்கள் பெருசாக கண்டுபிடிக்கப்படாத காலம், புகை அதிகமாக மனுஷன் வெளியிடாத அந்த காலம், இந்த பயன்படுத்துகிற வாகனங்கள் மூலமாக தொழிற்சாலைகளிலிருந்து எந்தவித புகையும் வெளிவராத அந்த காலகட்டம். புகை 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 ஃபுல்லாக அது ஆரம்ப கட்டமாக இருந்திருக்கு அழிவுக்கு. அப்போலாம் இந்த ப்ளூ நிறம் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் உலகம் முழுக்க வியாபிச்சிருந்திருக்கு. இதுக்கப்புறம் நாம் கண்டுபிடிப்புகளை நிகழ்த்த நிகழ்த்த, நாம் அதை பயங்கரமாக பயன்படுத்த பயன்படுத்த இந்த ப்ளூயிஷ் அப்படியே மாறி ரெட்டிஷாக தென்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்போதைய நிலைமை பார்த்தீங்களா, 2023 ஜூனில் எடுக்கப்பட்ட நிலவரம் தான் இது. இதுவே இவ்வளோ மோசங்க ஜூனில், ஓகேவா? ஜூலையில் இதை விட கடுமையான சூழல் தான் ஏற்பட்டிருக்கு. அதுவும் ஹைலைட்டு பார்த்தீங்களா, நம்ம இந்தியா இருக்குல்ல, நம்ம இந்தியாவை விட அதீத வெப்பம் இந்த பகுதிகளை ஃபுல்லாக டாமினேட் பண்ணியிருக்கு. எங்கெங்க போது பாருங்க. பொதுவாக நம்ம இந்தியாவில தான் அதிக வெப்பம் அதிக வெப்பம்னு வாங்க. ஆனால் இந்த வாட்டி நமக்கு அடி கொஞ்சம் கம்மியாக தான் விழுந்திருக்கு. ஆனால் மற்ற உலக நாடுகளில் சரியான அடிங்க. ஆஸ்திரேலியா எடுத்துக்கோங்களேன், ஆஸ்திரேலியாலேயே ஒரு பாதி வரைக்கும் ஃபுல்லாக வெப்பம் வாட்டி வதைச்சிருக்கு ஜூன் மாதம் ஜூலையில் 2 மாதங்களில். இந்த அளவுக்கு உலகளாவிய வெப்பமயம் அப்படின்றது உச்சத்தை தொட்டுக்கிட்டு இருக்கான். இதை பற்றி nasa இன்னும் தெளிவாக என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதத்தில் இவ்வளோ வெப்பம் அப்படின்றது எங்களுக்கே புதுசாக இருக்குங்க. முன்னாடி நம்ம எல்லா பதிவுகளும் எடுத்துட்டோம், ஒவ்வொரு வருஷமும் ஜூலைன்ற மாதம் வருது, அதில் பதிவாகிற வெப்பத்தை நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ 2023 பதிவான ஜூலை வெப்பத்தை எடுத்தோம். ஜூன் ஜூலையில் வெப்பம் உச்சத்தை எட்டி இருக்கு. அதில் ஜூனை விட கம்பேர் பண்ணுறப்ப ஜூலையில் இன்னும் மோசமாக இருக்கு. அபாய கட்டத்தில் புவி வெப்பநிலை இருக்கிறதா நாசாவே அலாம் அடிச்சிருக்கு.
இதை கட்டுப்படுத்த அவசர நடவடிக்கை தேவை. உலக நாடுகள் இதில் கவனம் கொள்ளணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உலக நாடுகள் கவனம் கொள்ளணும் அப்படின்னா இவங்களும் ஒரு வாட்டி கேட்டுட்டு தான் இருக்காங்க. உலக தலைவர்களும் ஆமாஞ்சாமின்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனால் கவனம் எங்கே கொள்றாங்க? உதாரணத்துக்கு சொல்றேன்னு, மனித குலத்துக்கு எதிரான மிகப்பெரிய போர் பருவநிலை மாற்றம் தான். இதை நம்ம கண்ட்ரோல் பண்ணியே தீரணும். இதை நம்ம கண்ட்ரோல் பண்ணது என்னென்ன விஷயங்கள்லாம் விழிப்புணர்வாக கொண்டு வர முடியுமோ கொண்டு வரணும். இந்த உலகத்துல வெப்பமயமாதல்ன்ற ஒரு விஷயமே இல்லாம பண்ணணும். வாகனங்கள், இந்த புதைப்படிவ எரிபொருளை எரிச்சு நம்ம வாகனங்களை இயக்கிட்டு இருக்கோம் பாத்தீங்களா, அது இல்லாம பண்ணணும். எலக்ட்ரிக் வெஹிக்கிளை தான் ஃபுல்லா கொண்டு வரணும். அது இதுன்னு வீர வசனம் பேசுவாங்க ஒவ்வொரு அவையிலையும், குறிப்பா ஐநா சபையில. ஆனா அந்த ஐநா சபை வர்ற வரைக்கும் அவங்க பயன்படுத்திருப்பாங்களே, அதுவே கார் தான். கார்ல என்ன புகை வர வேணா வந்துட்டு இருக்கோம். ஜென்ரலாக உங்களுக்கு புரியறதுக்காக ஈஸியாக சொல்றேன். இதுதான் உலக நாடுகளோட தலைவர்கள் பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. ஃபாசில் ஃபியூலை பயன்படுத்தி தான் அவங்களே டிரான்ஸ்போர்ட்டை ஃபுல்லாக மேற்கொள்வாங்க. ஆனால் ஐநா சபைக்கு வந்த உடனே இதை பற்றி பேசுவாங்க. இந்த நிலைமை எப்போ ஒழியுதோ, முதல்ல அவங்க மாறணும்னு சொல்ல வர வேற எதுவும் இல்லை. இந்த நிலைமை எப்போ ஒழியுதோ அப்போதான் இந்த பருவநிலை மாற்றம் இருக்குல்ல, இதுக்கு எதிராக உலக நாடுகளோட தலைவர்கள் தீவிரமாக செயல்படுறாங்கன்னு அர்த்தம். கிரெட்டா தன்பர்க் அவ்வளோ கோவப்பட்டாங்களா, அதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய காரணம் இருக்கு. ரைட்டு, திரும்ப கான்டென்ட்டுக்குள்ள வரலாம். 1951லேருந்து 1980 இந்த இடைப்பட்ட காலப்பகுதி இருக்கு பார்த்தீங்களா, இதோடு இந்த வெப்பத்தை கம்பேர் பண்றப்ப 1981லேருந்து 2023 இந்த காலகட்டம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த காலகட்டத்தில் தான் வெப்பம் அதிகப்படியாக உயர்ந்திருக்குன்றாங்க. எத்தனை டிகிரி செல்சியஸ் தெரியுமா? 4 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெப்பம் மேலே போயிருக்கான். ஏப்பா 4 தானே, இதென்ன பெருசாக பேசுறேன்னு கேட்டீங்கன்னா வெறும் 4 டிகிரி செல்சியஸ் கிடையாதுங்க. இப்போ இந்த 1951லேருந்து 1980 வரைக்கும் வெப்பம் ஒரு 25 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இது 1981லேருந்து 2023 வரைக்கும் இந்த காலகட்டத்தில் ஒரு 4 டிகிரி செல்சியஸ் எக்ஸ்ட்ரா ஏறுது. அதாவது 29 டிகிரி செல்சியஸாக மாறுதுன்னு அர்த்தம். இதை அப்படிதான் புரிஞ்சுக்கணும். எந்த அளவுக்கு பற்றின மார்ஜினு 4 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் அதிகரிச்சிருக்கு. எங்கெங்கெல்லாம் கடுமையான வெப்பம் இது சார்ந்த விஷயத்தையும் nasa தெளிவாக சொல்லியிருக்கு. அதுவும் வழக்கத்துக்கு மாறான வெப்பம், அதுதான் அந்த வாட்டிய ஹைலைட்டு. இந்த சவுத் அமெரிக்காவோட சில பகுதிகளில் வழக்கத்துக்கு மாறான வெப்பம் வாட்டி வதைச்சிருக்கு. North Africa, North America and Antarctic peninsula இருக்குது பார்த்தீங்கன்னா, அங்கேயே வெப்பம் விட்டு வைக்கலைங்க, ஒரு வழி ஆக்கிட்டு இருக்கு. அதாவது பனிக்கட்டிகள், இந்த கிளேசியர்ஸ் எல்லாம் உறைஞ்சி கிடக்கிற அந்த பகுதியில் வெப்பம் அதிகரிக்க ஆரம்பிச்சதுன்னா பனிக்கட்டிகள் உருகல் அதிகமாகும். சிவனன் இருக்க பனிக்கட்டிகள் இந்த கிளேசியர்ஸ்லாம் உருக ஆரம்பிச்சதுன்னா தண்ணி எங்கே வந்து கலக்கும்? கடல்ல தான். 2 மீட்டர் வரைக்கும், உதாரணம் சொல்கிறேன், ஒரு கடல் நீர் மட்டம் 2 மீட்டர் வரைக்கும் இருக்குது அப்படின்னா இந்த பனிக்கட்டி கிளேசியர்ஸ்லாம் உருகி தண்ணி சேர்ந்துச்சுன்னா அது அப்படியே 3 மீட்டர் 4 மீட்டர் மேலே வந்துட்டே இருக்கும். கடல் நீர் மட்டம் உயர்வு இருக்குல்ல, அது இங்கே தான் ஆரம்பிக்கும். 1951 ஆரம்பிச்சு 1980 இந்த காலகட்டத்தில் ஜூலை மாதம் வருது பாருங்க. அதாவது 1951 ஒரு ஜூலை மாதம் இருக்கும், 52 ஒரு ஜூலை மாதம் இருக்கும், 1980 வரைக்கும் ஒரு ஜூலை மாதம் வந்திருக்கும். இதெல்லாம் பதிவான ஜூலை மாத வெப்பத்தை விட நடப்பாண்டுங்க 2023 நடப்பாண்டு ஜூலையில் அதிகப்படியான வெப்பம் பதிவாகி இருக்கிறதா சொல்லுது nasa. கிட்டத்தட்ட 1.18 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகரிச்சிருக்கான். நான் முன்னாடி சொன்ன விஷயம் உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரியணும்னா இந்த வரைபடத்தை பாருங்க. அதாவது 1880வது வருஷம் இருக்குல்ல, அந்த வருஷத்துல வந்த ஜூலை மாதம் அப்ப இருந்த வெப்பத்தை பாருங்க. இந்த ஆரஞ்சு நிறமே உங்களுக்கு தெரியாது கண்ணுக்கு, ஏன்னா அப்பெல்லாம் வாகன செரிமானம் பெருசாக கிடையாது, புகையை அதிகமாக வெளியிடல நம்ம. ஸோ சுற்றுச்சூழல் நல்லா பாதுகாத்து வச்சுட்டு இருந்திருக்கோம், வெப்பமும் இல்லாமல் இருந்திருக்கு. உலகம் முழுவ வெப்பம் ரொம்ப பெரிய அளவுக்கு இல்லாமல் இருந்திருக்கு. அதனால இந்த ப்ளூ நிறம் இங்கே இண்டிகேட் பண்ணுது. இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அதாவது கிட்டத்தட்ட 1940 வரைக்கும் பெருசாக வெப்பத்தை மனுஷகுலம் ஃபேஸ் பண்ணலை. இதுக்கப்புறம் பாருங்க, லைட்டாக அந்த ஆரஞ்சு ஷேடு எட்டி பார்க்கும். It means தொழில் புரட்சி, வளர்ச்சி, அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய வேலைகளை நம்ம பண்ண பாருங்க, நிறைய கண்டுபிடிப்புகள் நிகழ்த்தப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு பாருங்க. அதையெல்லாம் மனுஷன் பயன்படுத்த பயன்படுத்த வெப்பமும் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வர ஆரம்பிச்சது. இந்த 1980 காலகட்டத்துக்கு பிற்பாடு வெப்பம் மேலே ஏறினது தான், இறங்கின பாடே இல்லை. 2020 உச்சம் தொட்டு 2023 அதி உச்சம், அதாவது 1.18 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் 2023 வெப்பநிலை மேலே போயிருக்கு. ஸோ 1880 versus 2023 எங்க இருக்கு பாருங்க. இது மேலே தலையே வரல, ஆனால் 2023 தலை ஹீட்டு தான் மேலே நிற்குது. இந்த அளவுக்கு வெப்பம் எப்பயே அதிகரிச்சிருக்கு அப்படின்னா, நாம இன்னும் அதிகப்படியா இந்த உலக வெப்பமயமாதல் காரணமா இருந்தோம்னாக்கா நமக்கு அடுத்து வர சந்ததி இருக்குல்ல, அது கருவிலே கலைஞ்சாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. ஏன்பா அபசகுணமா பேசுற அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது நாமெல்லாம் இருக்கிறதுக்கு ஒரே ஒரு வாடகை வீடுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பூமி மட்டும்தான். நாம நிரந்தர வீட்டு உரிமையாளர் கிடையாது, எப்போ வேணாலும் போய் சேர்ந்துருவோம். நம்மளுக்கு அப்புறம் யாருன்னா வராங்க அப்படின்னா அவங்க இந்த பூமியில வாழறதுக்கு ஏதுவான சூழலை நாம தயார் பண்ணிட்டு போகணும். பிரபஞ்சத்துக்கு நாம என்ன திரும்ப பண்ணணும்னா இது ஒன்றை மட்டும் தான் பண்ணணும். ஆனால் அந்த ஒன்று எத்தனை பேர் உருப்படியாக பண்ணுறோம்? இது சார்ந்த விழிப்புணர்வு அப்படின்றது பெருசாக இப்போ வரைக்கும் யார்கிட்டயுமே இல்லையே. கிளைமேட் சேஞ்ச் அப்படின்ற டாபிக் எடுத்தாலே நான் ப்ரோ பூமர் அங்கிள் டாபிக் ஆகுது இப்படி தான் சொல்லிட்டு கடந்து போயிடுறாங்க. ஆனால் இது எவ்வளோ பெரிய டாபிக்ன்றது இப்போ வரைக்கும் இளைய சமுதாயத்துக்கு பெருசாக புலப்படலை. nasa கொடுத்துருக்க இந்த ரிப்போர்ட்ல இருக்கு பார்த்தீங்களா, இது ஒரு பக்கம் வைங்க. இன்னும் ரெண்டு முக்கியமான அமைப்புகள் இன்னொரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அதில் ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்காங்க. அதாவது இந்த யூரோப்பியன் யூனியனோட கோப்பர்னிக்கஸ் கிளைமேட் சேஞ்ச் சர்வீஸ் இருக்குல்ல, இந்த அமைப்பும் NOAAவோட national centres for environmental information இந்த அமைப்பும் சேர்ந்து சில ஆய்வுகளை முன்னெடுத்திருக்காங்க இந்த டெம்பரேச்சர் சம்பந்தமா. இந்த ஆய்வு முடிவுல அவங்க வெளியிட்டிருக்க ரிசல்ட் இருக்குல்ல, அது ரெண்டு அமைப்போட ரிசல்ட்டோட அப்படியே ஒத்து போகுதுங்க. இவங்க என்ன சொல்றாங்க அதுதான் இவங்களும் சொல்ற மாதிரி இருக்கு. அதாவது இவ்வளவு வருஷங்களா ஒவ்வொரு மாதமும் வெப்பநிலை அப்படின்றது எந்த அளவா பதிவாகுதுன்னு சொல்லிட்டு இவங்க ரெக்கார்டை மெயின்டைன் பண்ணி வச்சிருப்பாங்களே, அந்த ரெக்கார்டை அவங்க ஃபுல்லா கிராஸ் செக் பண்ணி பார்த்துட்டாங்களா. இந்த வருஷம் ஜூன் மாசம் இருக்கு பாத்தீங்களா, முடிஞ்சது ஜூலைக்கு முன்னாடி, அந்த ஜூன் மாசம் தான் அதீத வெப்பம் பதிவாகி இருக்கிறதா இவங்க சொல்றாங்க. nasa என்ன சொல்லுச்சு, ஏன்பா ஜூலைல பயங்கரமான வெப்பம்பா, 140 ஆண்டுகள் இல்லாத வெப்பத்தை நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம்பா அப்படின்னு சொன்னாங்க.
இந்த ரெண்டு அமைப்பு சொல்றது எங்க ஜூலை மாசத்துக்கு எப்படின்றீங்களே, ஜூன் மாசமே இதுதான் நிலைமை, ஜூலைக்கு நிகரான வெப்பம் ஜூன் மாசமும் இருந்துச்சுன்னு இந்த ஆய்வு முடிவு அடிச்சு சொல்லுது. ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கு கிளியர் கட்டா புரியுதா? வெப்பமயமாதல் குறையில, அதிகரிச்சுட்டே வந்துகிட்டு இருக்கு. ஏன்பா வெப்பமயமாதல் அப்படின்னா நிலத்துக்கு மேலே மட்டும் தானே இருக்கும், கடல் பகுதியில் ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மிகப்பெரிய தவறான புரிதல் மக்களே அது. ஏன்னா இந்த உலகன்றது நிலத்தால சூழ்ந்திருக்கிறத காட்டிலும் நீரால தான் அதிகப்படியா சூழ்ந்திருக்கு. அப்பேற்பட்ட நீர் பகுதிகளை இந்த வெப்பமயமாதல் விட்டு வைக்கவா செய்யும்? ஒரு உண்மை என்னன்னா, நிலத்தை காட்டிலும் பெரும்பாலான வெப்பமயமாதல் தாக்கத்தை ஏற்படுத்துற பகுதி நீர்நிலை பகுதிகள் தான். அதுலயே ஸ்பெசிஃபிக்கா கடல் பகுதிகள். இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கிறது லேண்ட் அண்ட் ஓஷன் டெம்பரேச்சருக்கு பார்த்தீங்களா, இந்த வருஷம் ஜூலை மாசத்துக்கான ரிப்போர்ட் இது. இந்த நிலப்பகுதிகளையும் நீர், it means கடல் பகுதியவும் இந்த வெப்பமயமாதல் எந்த அளவு வாட்டி வதைச்சிருக்குன்றத இந்த வரைபடம் உங்களுக்கு தெளிவாக புரிய வைக்கும் மக்களே. அதாவது இந்த நிறங்கள் இருக்குல்ல, இந்த நிறங்களுக்கான அர்த்தத்தை நான் சொல்ல சொல்ல நீங்க அப்படியே வரைபடத்தில் ஃபாலோ பண்ணுங்க. இந்த நிறம் இருக்குல்ல, டார்க்கான ப்ளூ, இது ரெக்கார்ட் கோல்டஸ்ட்டுங்க. It means வெப்பமே அங்கே பெருசாக இருந்திருக்காது. உறைபனி சூழல் நிலவர பகுதி இருக்குல்ல, அதை குறிக்கிறதா இந்த டார்க் ப்ளூ. இந்த மேப்ல டார்க் ப்ளூவை முடிஞ்சா கண்டுபிடிங்க, முடிஞ்சா ட்ரை பண்ணி பாருங்க. எங்கேயுமே தென்படாது. எங்கனா ஒரு பொட்டு தென்பட்டாதான் உண்டு. கொஞ்சம் கொஞ்சமா மேலே போனால் அது வரைக்கும் பாருங்க, அந்த பொட்டு இங்க மட்டும்தான் தென்படுது, அந்த டார்க் ப்ளூ. அப்படியே செகண்டுக்கு வாங்க, மச் கூலர் தென் ஆவரேஜ், அதாவது சராசரியை விட கொஞ்சம் அதிகமா இந்த உறைபனி சூழல் நிலவர பகுதி பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் குறிப்பிட்டிருப்பாங்க. அது தென்படுறது இந்த இங்க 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 கொஞ்சம் திட்டு திட்டா இந்த மேற்பகுதியில, அப்புறம் பாட்டம்ங்க. சென்டரில் நீங்க பெருசா பார்க்கவே முடியாது. உலக நாடுகள் அமைஞ்சிருக்கிறது இந்த பகுதிகள், ஆனால் பெருசா நீங்க அங்கே பார்க்கவே முடியாது. இந்தியாவுக்கு மேலே அங்கே மட்டும்தான் லைட்டாக தென்படுது, வேற உங்களால் பெருசாக பார்க்கவே முடியல. கூலர் தென் ஆவரேஜுங்க இந்த நிறம் குறிக்கிறது. இந்த ஒயிட் நிறம் அப்படின்றது நியர் ஆவரேஜ், சராசரிக்கு பக்கத்தில் இருக்குன்னு அர்த்தம். அது இந்த பகுதி இந்த பகுதியை குறிப்பிடலாம். வார்மர் தென் ஆவரேஜ், அதாவது சராசரியை விட கொஞ்சம் வெப்பம் இருக்கிறது. இந்த பகுதி தான் மெஜாரிட்டியாக இருக்கு. இதை விட மெஜாரிட்டியாக பார்த்தீங்கன்னா இந்த நேரம் மச் வார்மர் தென் ஆவரேஜ், இதை பீட் பண்ணுற மாதிரி தான் ரெக்கார்டு வார்மஸ்ட். It means வரலாறு காணாத வெப்பம் இருக்குல்ல, அது எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் குறிக்கிற நிறம் தான் இது. இந்த நிறத்தை இந்த வரைபடத்தோட மேட்ச் பண்ணி பாருங்க. இதுல ஒரே ஒரு ஆறுதல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கெல்லாம் அதிகமாக இருக்க வெப்பம் நம்ம இந்தியாவை இந்த வாட்டி வாட்டி வதைக்கல. ஆனால் ஒரு உண்மை, வெயில் இங்கே பயங்கரமாக கொளுத்துதுன்னு நாம ஃபேஸ் பண்ணியிருந்தோம். வெளியே போகிறப்பலாம் ஐயோ என்னப்பா வெயில் இந்த தலையை போலதை அடிச்சிட்டு இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் நம்ம நிலைமையை பாருங்களேன், இந்த ரெக்கார்டு வார்மஸ்ட்ன்றது பெருசாக இல்லை. எப்போ கடந்த ஜூலை மாதத்தில் சொல்கிறேன், இங்கே பெருசாக இல்லை. ஆனால் மற்ற நாடுகள் கம்பேர் பண்ணி பாருங்க, அடிச்சு நவுத்தி இருக்கு வெப்பம். இந்த அளவுக்கு ஃபுல்லாக பதிவாயிருக்கு. இப்போதான் இந்த ரிப்போர்ட் மூலமாக தெரிய வந்திருக்கு. ஸோ கடலுக்கு மேலே இந்த கிளைமேட் சேஞ்சோட தாக்கம் இருக்கு பாருங்க, வெப்பம் அப்படின்றதோட தாக்கம் அது கிளியர் கட்டாக இந்த படத்தில் புரியுது. ஏன்பா வெயில் அதிகமாக அடிக்கிறதும் கம்மியாக அடிக்கிறதும், வெப்பம் அதிகரித்து காணப்படுறதும் கம்மியாக காணப்படுறதும் இயற்கையோட தகவமைப்பு தானே, அதில் நடக்கிற சேஞ்சஸ் தானே. மனுஷன் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு பேர் தான் அலட்சியம்னு சொல்லுவோம். இல்லைன்னா உண்மை தெரியும், ஆனால் அதை வெளியே ஒத்துக்கிறதுக்கு மனசு இருக்காது. ஓ நம்ம தான் காரணமா அப்படின்ற ஒத்துக்கிறதுக்கு மனசே இருக்காது. எதை வச்சு சொல்கிறேன்னா, Human caused green house gas emissions இருக்குல்ல, இதுதான் கிளைமேட் சேஞ்சுக்கான பிரதான தலைவலியே. ஹியூமன் காஸ்ட்னா மனுஷ பயலுக, நான் நீங்கள் நாமெல்லாம் சேர்ந்து உருவாக்குறோம் பாருங்க இந்த கிரீன் ஹவுஸ் கேஸ் எமிஷன்ஸ், இதுதான் பிரதான காரணம்ன்றாங்க உலக வெப்பமயமாதலுக்கு. இந்த கிரீன் ஹவுஸ் கேஸ் எமிஷன்ஸ் இருக்குல்ல, அதாவது தமிழ்ல இதை பசுமை இல்ல வாயு உமிழ்வு அப்படின்னு சொல்லுவோம். இந்த கிரீன் ஹவுஸ்ல முக்கியமான போர்ஷன் தான் கார்பன் டை ஆக்சைடு இருக்கு பாருங்க. இது அதிகப்படியா வெளியிடுறது, இது ஆட்டோமேட்டிக்கா வெளியே வராது. நாம இந்த புதைப்படிவ எரிபொருட்கள் இருக்குல்ல, அதை எரிப்போம். அந்த ஃபாசில் ஃபியூல்ஸை நம்ம பேர்ன் பண்றோம். இதனால தான் கார்பன் டை ஆக்சைடு வெளியே வருது. புகை இருக்கு பாருங்க, புகை அது அதிகமாக வெளியே வருதுல்ல, எல்லாம் இந்த கார்பன் டை ஆக்சைடை கையோடு வலிச்சுட்டு வர்றதுதான். இது அதிகமாக அதிகமாக தான் உலக வெப்பமயமாதலும் மேலே போயிட்டு இருக்கு. ஏன்பா புரியலையே, அது என்ன ஃபாசில் ஃபியூயல்ஸை நாம் எரிக்கிறோம்னு கேட்டிங்கன்னா சிம்பிளாக சொல்கிறேங்க. இப்போ நீங்கள் டூ வீலர் ஓட்டுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துருக்க பலர்கிட்ட டூ வீலர் இருக்கும், கார் கூட இருக்குமே. நீங்களாம் பெட்ரோல் டீசல் இதை பயன்படுத்தி தானே ஓட்டுறீங்க. பைக்குனா பெட்ரோலு, கார்னா சில கார்கள் பெட்ரோல், சில கார்களை டீசலு. இதெல்லாம் எங்கேருந்து கிடைக்குதுன்னு நினைக்கிறீங்க? இந்த புதைப்படிவம்னு சொல்லுவோம். பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம பூமிக்கு கீழே சில விஷயங்கள் புதஞ்சு கிடக்கும். அங்கிருந்து நம்ம கச்சா எண்ணெய்ன்ற ஒரு விஷயத்த மேலே எடுக்கிறோம், க்ரூட் ஆயில. அந்த கச்சா எண்ணெயை ப்ராசஸ் பண்ணி பண்ணி ஒவ்வொரு ஸ்டெப்பாக அது பெரிய பெரிய ஒவ்வொரு ப்ராடக்டாக நம்மளுக்கு கிடைக்கும். பெட்ரோல் அப்படி வர்றதா, டீசல் அப்படி வர்றதா, தார் இருக்கு பாருங்க தார், அது அங்கேருந்து வர்றதா, வேக்ஸ் மெழுகு முதற்கொண்டு அதுலேருந்து பெரியதான். இப்போ புரியுதா ஃபாசில் ஃபியூல்னா புதைப்படிவ எரிபொருள்னு எதுக்கு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் பெட்ரோல் டீசல் அதிகமாக நீங்கள் பயன்படுத்துறீங்க வாகனத்துக்காக அப்படின்னா புகை அதிகமாக வெளியே வந்துட்டு தான் இருக்கும். புகை அதிகமாக வருதுன்னா கார்பன் டை ஆக்சைடு தலைவலி பெருசாக போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். அது அதிகமாக மாறுதுன்னா கிரீன் ஹவுஸ் கேஸ் எமிஷன்ஸ் இருக்குல்ல, இது உச்சத்தை தொடுது. இது உச்சத்தை தொடுது அப்படின்னா வெப்பமயமாதல் இருக்குல்ல, உலக வெப்பமயமாதல், அது ஆட்டோமேட்டிக்காக மேலே போகுது. இதோட அல்டிமேட் காஸ்ட் தான் கிளைமேட் சேஞ்சில் வந்து நிற்குது. இந்த ஃபாசில் ஃபியூயல்ஸில் இன்னொரு முக்கியமான விஷயம் பற்றி சொல்லணும்னா கோல், நிலக்கரி இருக்குல்ல, இது அதிகமாக நம்ம எரிச்சுக்கிட்டு இருக்கிறது. நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு கரண்ட் கிடைக்குது பார்த்தீங்களா, இது அதிகப்படியாக அதோட ப்ரொடக்ஷன் ஆரிஜினே பார்த்தீங்கன்னா இந்த கோலை எரிக்கிறதுனால தான். நிலக்கரியை அதிகமாக எரிச்சு எரிச்சு தான் நமக்கு தேவையான மின்சாரத்தை நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம். ஏன்ப்பா அதான் ஹைட்ரோ பவர் இருக்கு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த விண்மில் இருக்கு, இதெல்லாம் வச்சு கரண்ட் ப்ரொடியூஸ் பண்றோம்னு கேட்டீங்கன்னா இந்த நிலக்கரியை வச்சு நம்ம ப்ரொடியூஸ் பண்றோம்ல, அந்த ப்ரொடக்ஷனோட கம்பேர் பண்றப்ப இந்த விண்மில் ஹைட்ராலாம் ஒண்ணுமே கிடையாது. இதுதான் உண்மை. வேணா நீங்களே விசாரிச்சு பாருங்க, உண்மை உங்களுக்கே புரியும். நாம் எப்போ இந்த நிலக்கரி சார்ந்து இருக்க மின்சார தயாரிப்பை நிறுத்துறோமோ அப்பதான் ஓரளவுக்காச்சும் இந்த கிரீன் ஹவுஸ் கேஸ் எமிஷன்ஸ் இருக்குல்ல, இதை குறைக்க முடியும். ஒன்று, ஆயில் இருக்கு பாருங்க, இதோட பயன்பாடு அதிகமாகிட்டு இருக்கு நாளுக்கு நாள். இந்த பெட்ரோல் டீசல் எல்லாமே சேர்த்து தான் சொல்றேன். இந்த க்ரூட் ஆயில் அப்படின்றது நம்மளோட புழக்கத்தில் இல்லாமல் இருந்தால் இந்த கிரீன் ஹவுஸ் கேஸ் எமிஷனை கண்ட்ரோல் பண்ணலாம். நேச்சுரல் கேஸ் இருக்குல்ல, இதுவும் இதுக்கு ஒரு தலைவலி தான். ஸோ இந்த உலக வெப்பமயமாதல் அதிகரிச்சிட்டு இருக்கிறதுக்கு நான் ஒரு காரணமாக இருக்கேன், இது எனக்கு இப்போ புரிஞ்சிடுச்சு, இதுக்கப்புறம் நான் திருந்த நினைக்கிறேன்ப்பா அப்படின்னு ஒரு மனுஷ பைபுள்ளியா யாராவது நீங்கள் விரும்புறீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இந்த விஷயங்கள் இதில் உங்களோட பங்களிப்பை முடிஞ்சளவு குறைங்க, அதுவே போதும். அப்படி அது பண்ண முடியலையா, மேண்டேட்டரியாக உங்களுக்கு அது இருக்குது அப்படின்னா ஒன்றே ஒன்று பண்ணுங்க, கிளைமேட் சேஞ்ச் சார்ந்து பேசுங்க, அதுவே போதும். ஏன்னா இதை பற்றி பேசவே பல பேர் முன் வர மாட்டாங்க. இதை பற்றி பேசுனா விழிப்புணர்வுன்ற ஒன்றே ஏற்படும். அந்த ஹீரோ இந்த ஹீரோன்னு 1008 சினிமா கதையை பேசுவோம். ஆனால் இதை பற்றி எத்தனை பேர் பேசுகிறோம் புரிஞ்சுங்க, அவ்வளோதான். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இது என்னன்னா கிரீன் ஹவுஸ் கேஸ் எமிஷன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது எக்கானமிக் செக்டர்னால எந்த அளவு ஏற்படுது இதை குறிப்பிடுறதான். ஆக்சுவலாக இது இப்போ நான் யூஎஸ் பேஸ் பண்ணி எடுத்திருக்கேன், ஆனால் இது ஒவ்வொரு நாடுக்கும் வேரி ஆகும், இதை மனசில் வச்சுக்கோங்க. இதில் அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன் தான், இந்த போக்குவரத்து இருக்குல்ல, இது சார்ந்து தான் 28% வந்து நிற்குது இந்த கிரீன் ஹவுஸ் கேஸ் எமிஷன்ஸ் இருக்குல்ல இந்த விஷயம். இதுக்கு அடுத்தபடியாக எலக்ட்ரிக் பவர் 25%, இண்டஸ்ட்ரி இந்த தொழில்துறைகளாக இருக்கு பாருங்க, ஃபேக்டரி சார்ந்து அதை ஃபுல்லாக இங்கே கொண்டு வந்துருங்க, இங்கே மட்டுமே 23%. இதுக்கு அடுத்தபடியாக கமர்ஷியல் அண்ட் ரெசிடென்ஷியல் பார்த்தீங்கன்னா 13%, அக்ரிகல்ச்சர் பார்த்தீங்கன்னா 10%. இப்படி எல்லாமே சேர்ந்து தான் கிரீன் ஹவுஸ் கேஸ் எமிஷன்ஸ் இருக்குல்ல, இதை உச்சத்துக்கு கொண்டு போயிட்டே இருக்கு. இதில் இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் இருக்கு பார்த்தீங்களா, இதில் நம்மளால இந்த கிரீன் ஹவுஸ் கேஸ் எமிஷன்ஸை குறைக்க முடியும். It means இ வெஹிக்கிளா எல்லாமே வந்துருச்சுன்னா இதுக்கு பாசிபிள், நம்மளால முடியுமா? ஓகே. இந்த எலக்ட்ரிக் பவர் இருக்குல்ல, இது கொஞ்சம் கஷ்டம் தாங்க இங்கே ரீப்ளேஸ்மெண்ட்டை கொண்டு வருது. ஸோ இதை விட்டுருங்க. இண்டஸ்ட்ரி கண்டிப்பாக இதில் கை வைக்கவே முடியாது. ஏன்னா ஒரு ஒரு நாடோட பொருளாதார வளர்ச்சி மேலே வருது அப்படின்னா தொழில்துறை வளமாக இருக்கணும். ஆனால் சில கட்டுப்பாடுகளை விதிக்கலாம், அது கவர்மெண்ட் நினச்சதான் உண்டு. இங்கே வாங்க, commercial and residential. It means நாம வீட்டில் அதுன்னு எரிச்சு தள்ளுறோம் பாருங்க, இது எல்லாமே இங்கே வந்துடும். மக்கள் வீடுகள் சார்ந்து குறைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அடுத்தபடி அதுக்கு போங்க அக்ரிகல்ச்சர். அக்ரிகல்ச்சர் ஏற்கனவே நலிவாயிட்டு இருக்கு. இதுக்கு மத்தியில் அந்த இடத்துல போயிட்டு நம்ம கிரீன் ஹவுஸ் கேஸ் எமிஷன் இல்லாமல் ப்ராசஸ் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னா கவலைக்கிடம் தான். ஸோ நம்மளுக்கு பாசிபிலிட்டி பார்த்தீங்கன்னா ஒன்று டிரான்ஸ்போர்ட்டேஷன், இன்னொன்று இண்டஸ்ட்ரி. இது ரெண்டுத்துக்கு அடுத்த மூணாவது பாசிபிலிட்டி எலக்ட்ரிக் பவர். இது மூணு சார்ந்து ஒவ்வொரு நாட்டு அரசாங்கமும் யோசிச்சு எதனா இம்ப்ளிமெண்ட் உருப்படியாக பண்ணாலே கிரீன் ஹவுஸ் கேஸ் எமிஷன் இருக்குல்ல, இந்த தலைவலியை கொஞ்சம் குறைக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு ஒரு ஃபுட்டேஜ் ஒன்று காட்டுறேன், அதை பயப்படாமல் பாருங்க. இது என்னன்னா, இந்த அமெரிக்காவோட அலாஸ்கா பகுதி இருக்குல்ல, அங்கே மேண்டஹால் அப்படின்ற ஒரு வேலி ஒன்று இருக்குங்க. இந்த வேலியில கடந்த 4ஆம் தேதியிலிருந்து கடந்த 6ஆம் தேதி வரைக்கும் ஒரு சில காட்சிகள் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. இது ஆக்சுவலாக ட்ரைனேஜ் சார்ந்திருக்க ஒரு மிகப்பெரிய சிஸ்டம் பேஸ் பண்ணது, ஓகேவா? இங்க என்ன காட்சியை பதிவு பண்ணியிருக்காங்கன்னா, record breaking flood of water gushed down due to climate change. பருவநிலை மாற்றம் இருக்குல்ல, இந்த காலநிலை மாற்றம், இதை சார்ந்து மிகப்பெரிய அளவுக்கு இங்க இருக்க இருப்புன்றது எந்த அளவு சட்டுன்னு காலியாகுது அப்படின்றது. It means 4, 5, 6 3 நாட்கள்ல காலியாகுதுன்னு தெள்ள தெளிவாக அவனுக்கு புரியும். அந்த ஃபுட்டேஜை பார்த்துருவாங்க.
இதுதாங்க கிளைமேட் சேஞ்ச் எவ்வளோ ஸ்பீடாக நடந்துட்டு இருக்குல்ல. நான் காமிச்சது ஒரு உதாரணம் தான், இதுமாதிரி 1008 உதாரணங்கள் இருக்குது. சரி ரைட்டு விடுங்க, நம்ம மாநிலத்துக்கு வாங்க. நம்ம தூத்துக்குடியில் திடீர்னு கடல் உள்வாங்கிட்டு இருக்குங்க. ஏம்பா கடல் உள்வாங்கிறது சாதாரண விஷயம், இது நான் பெருசாக ஹைப் பற்றி சொல்லுமான்னு கேட்டிங்கன்னா ஒரு அடி ரெண்டு அடி கிடையாதுங்க, 30லேருந்து 40 அடி தூரம் வரைக்கும் கடல் உள்வாங்கியிருக்கு. இது அங்கே இருக்க மக்களுக்கு ரொம்ப அப்நார்மலாக பார்த்துருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே சுனாமி நம்ம ஃபேஸ் பண்ணியிருக்கோம், அந்த பயம் இப்போ இருக்க நம்மளுக்கு இருக்க தான் செய்யுது. கடல் எப்போ உள்வாங்கினாலும் அங்கே இருக்க மக்கள் பேனிக் ஆகிட்டு இருக்காங்க, அது மீனவர்களும் பயந்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமா அந்த நிபுணர்கள் சார்ந்து இது சம்மந்தமான விளக்கம் கேட்கப்பட்டிருந்துச்சு. என்னங்க சார் இது போலாம் நடக்குது வித்தியாசமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு சில நிபுணர்கள் சொன்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இல்லைம்மா அமாவாசை டைம்ல இந்த கடல் சீற்றம் கடல் உள்வாங்கிறது இதெல்லாம் சகஜம்தாம்மா, நீங்க பயப்படல வேண்டாம் அப்படின்னு அவங்க தைரியம் கொடுத்துருக்காங்க. இந்த கான்டென்ட்டை நம்ம சிந்திக்க வேண்டியது இந்த ஒரு விஷயத்தை மையமாக வச்சுதாங்க. இது கேட்குறவங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனால் மேபி கனெக்ட் இருக்குமோன்னு தான் என் உள் மனசுக்கு தோணுது. சிந்திச்சு பார்க்கலாமே. அதாவது வரலாறு காணாத வெப்பம் ஒரு பக்கம் nasa தெளிவாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் கடல் அடிக்கடி உள்வாங்கிறது. தூத்துக்குடியில் நடந்ததை வச்சு மட்டும் நான் மேற்கொள்ளிட்டு பேசல, பல நாடுகள்லையும் கடல் உள்வாங்கல் அவ்வப்போது நடந்துகிட்டே இருக்கு. இந்த ரெண்டு நிகழ்வுகளும் செயின் மாதிரி பேக் டு பேக் நடந்துட்டே இருக்குல்ல. இதுக்குள்ள ஏதாவது தொடர்பு இருக்குமா என்ன? கனெக்ட் எதோ பற்றியே சிந்திக்கிறோம், எதோ பற்றியே விவாதிக்கிறோம், இந்த தொடர்பை பற்றி விவாதிக்கலாமே, ஆரோக்கியமான விவாதமாக அமையும். உங்களோட மனசுல இருக்க கருத்துக்களை சார்ந்து எதுவாக இருந்தாலும் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் லீவ் பண்ணுங்க, எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.